வணக்கம் மக்களே, தற்போது update news ஒன்று வெளியாகிருக்கு. அது என்னென்னா, தமிழ்நாடு காவல்துறையில் வேலைவாய்ப்பு என அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு காவல்துறையில் பணியில் சேர்வதற்கு எப்பொழுதுமே பெரும்பாலான இளைஞர்களின் கனவாகவே உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு காவல்துறையில் பொறுத்தவரையில் காலி பணியிடங்களை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமே நிரப்பப்படும். இந்த நிலையில் தமிழ்நாடு காவல்துறை வேலைவாய்ப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. காவல் சார்பு ஆய்வாளர், அதாவது தாலுகா ஆய்வாளர், ஆயுதப்படை ஆய்வாளர் பணிகளுக்கான நிரப்புவதற்கு அறிவிப்பு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது மொத்த காலி பணியாளர்கள் 1293. இதில் தாலுக்காவில் 933, ஆயுதப்படையில் 366 காலி பணியிடங்கள் நிரப்ப இதில் ஆணை வெளியிட்டு இருக்கின்றது. ஏதாவது ஒரு டிகிரி பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 20 முதல் 30 வயதிற்கு இருப்பவர்கள் இதில் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் 36,900 முதல் 1,16,600 வரை இதற்கு சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பிக்கும் தேதி 7/4/2025. கடைசி தேதி, அதாவது விண்ணப்பிக்கும் கடைசி தேதி 3/5/2025. இதுவரை விண்ணப்பிக்க கடைசி தேதி. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, உடல் கூறு தேர்வு, உடல் திறன் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்த்தல் ஆகிய நிலைகளை உட்பட்டு இருக்கின்றது. ஒவ்வொரு நிலையிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் அடுத்த நிலைக்கு தகுதி பெறுவார்கள். இந்த ஆட்சேர்ப்பு தமிழ்நாடு காவல்துறையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் மற்றும் பொதுமக்களுக்கு சேவை செய்யவும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. தகுதி உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பித்து இந்த தேர்வுக்கு தயாராக வேண்டும். இதற்கான கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா TNUSRB இன் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக அறிந்து கொள்ளலாம். மறந்து விடாதீர்கள், இந்த விண்ணப்பிக்க 7/4/2025 முதல் 3/5/2025 வரையில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.